வரக்கூடிய கனவுகளுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் இல்லைன்னா வந்து கால் பண்ணி விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நாணயத்தை கனவில் கண்டால் என்ன பலன் நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல்பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க நீங்கள் கனவு பலன் குறிப்பில் சேர்ந்த உங்களுடைய கனவுகளை நீங்கள் என்கிட்ட டேரக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்க என்னை எப்படி காண்டெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலை நான் இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்குறேன் மறக்காம செக் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நானே கனவுல கண்டேங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த செயல்பாடுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க ஏற்ற இறக்கம் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபம் வந்து உயரவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம் அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டியதும் இல்லை அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து எதிர்பாராத செலவுகள் வந்து வரவை விட மிஞ்சும் அப்படிங்கிறது அப்ப இந்த மாதிரி கனவு எதுக்கு வரது அப்படின்னா உங்களை முன்னெச்சரிக்கை பண்ணுது செலவும் போதே சிக்கனமாக வந்து செலவு பண்ணணும் இந்த செலவு தேவையா இல்லையா அப்படின்னு யோசிச்சு பண்ணிங்கன்னா ஃபியூச்சர்ல பொருளாதார பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படிங்கறத தான் முன்னெச்சரிக்கை தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணங்க கூடிய கனவு வந்து எத்தனை நாட்களுக்குள்ள நடக்கும் எத்தனை வருடத்துக்குள்ள நடக்கும் அப்படிங்கறத நேரத்தை பொறுத்து அமையும்ங்க அதாவது மாலை வந்து ஆறு மணியில ஒரு எட்டரை மணி அதாவது எட்டரை ஒன்பது மணிக்குள்ள இரவு நீங்கள் இந்த டைம்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க நல்லதை கெட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கவனமாக இருக்கணும் அதே போல் இந்த எட்டரை மணியிலருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவானது மூணு மாதத்துக்குள்ளே வந்து பழிச்சுடுங்க அதே வந்து நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் அந்த பதினோரு மணியிலருந்து ஒரு ஒன்றரை மணி ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடுங்க அதே வந்து இந்த ஒரு மணியிலிருந்து விடிய கால ஒரு மூன்றை நாலு மணி அந்த டைமில் நீங்கள் காணக்கூடிய கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களுக்குள்ள பழிச்சுடுங்க அதே மூன்று மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பளிச்சிடுங்க அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இது வந்து கனவு சாஸ்திரம் வந்து கூறக்கூடியது அதனால நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய கனவுகளை எங்கிட்ட செப்ரேட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எப்படிங்கிற எப்படி என்கிட்ட கேட்குறது அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருக்கேன் நீங்கள் எங்கிட்ட டைரெக்டாக வந்து கேட்குறதுக்கான டீட்டெயிலை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க